குர்ஆன் வசனம் உண்ட தலைப்பா போறார். குர்ஆன் வசனம் உண்டை இமாம் புகாரி அவர்கள் தலைப்பா போறார். எப்படி? பாபு கௌலில்லாஹி தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை, யா அய்யுஹன்னாஸ், ஏ மக்களே, இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. ஃபலா தகுர்ரன்னக்கும் அல் ஹயாத்து துன்யா, அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. வாக்கு உண்மை நம்பட, அது வந்தே ஆகணும் நம்பன, ஆனா இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விடக்கூடாது. வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அல்லாஹ்வை விட்டு உங்களை கரூர் ஏமாற்றி விடக்கூடாது, அல்லாஹ்வை விட்டு உங்களை கரூர் ஏமாற்றி விடக்கூடாது. இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள், அவனை எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். இன்ன ஷைத்தான லக்கும் அது ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, அவனை எதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன? எப்பொழுதும் கெட்ட சிந்தனைக்கான தூண்டுதல் வந்தால் நம்ம உடனே முடிவெடுக்கணும், இந்த தூண்டுதல் ஷைத்தான் இப்ப எனக்கு தூண்டுறான், பக்கத்திலிருந்து தூண்டுற மாதிரி நினைக்கணும். ஒரு சகோதரர், நல்ல சகோதரரோ ஒரு கெட்ட சகோதரர் நம்மளை தூண்டுறாருன்னு வைங்க, இவனை ஷைத்தான் தூண்டி இவன் என்னைய தூண்டுறான்னு அர்த்தம். விளங்கிட்டா? இவனை ஷைத்தான் தூண்டி இவன் என்னைய தூண்டுறான்னு அர்த்தம். அப்ப என்ன நினைக்கணும்? அந்த சகோதரனை நம்ம காப்பாற்றக்கூடிய மனோநிலைக்கு தான் என்ன செய்யணும், வரணும். அப்ப தூண்டுதல் வந்தாலே ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியா எடுங்க. எதிரி பல நேரங்கள்ல நல்ல வேலை தான் செய்வான். விளங்கிட்டா? ஏன்டா உங்களுடைய எதிர்ப்பை எப்படி காட்டலாம் என்பதற்கு அவன் வழி தேடிக்கின்றிப்பான். பெரும்பாலும் எல்லா எதிரி இது, அதாவது என்னது, அந்த துரோகம் செய்யக்கூடிய நண்பனை விட வெளிப்படையாக பேசக்கூடிய எதிரி நல்ல பண்ணுவாங்க. ஆனால் 75% எதிரி துரோகியாக தான் இருப்பான். புரிஞ்சுக்கணும். விளங்கிட்டா? எதிரி வந்து என்ன செய்ய மாட்டான், 75 வீதத்தில் அவன் துரோகியாக தான் இருப்பான். எப்படி துரோகம் செஞ்சு இந்த பகமே என்ன செய்யலாம், எப்ளை பண்ணலாம் சிந்தனை அவன்கிட்ட இருக்கும். அதனால பழமொழி நல்லா தான் இருக்குது, ஆனால் 75% அப்படி இல்லை. என்ன, எப்பயும் அவன்கிட்ட இந்த மாதிரியான துரோகம் செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கு. அப்ப சைத்தான் துரோகம் தான் செய்வான், சைத்தான் துரோகம் தான் செய்வான் எப்பொழுதும். அதனால தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவன் செஞ்சது முதல் துரோகம். அவன் செஞ்சது வெறுமனே விரோதம் அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த இதை நெருங்கி அப்படின்னு சொல்லிட்டா வேற விஷயம், நெருங்கு நெருங்குன்னு தூணா பரவாயில்ல. அவன் நெருங்க எப்படி சொன்னா, ஏன் மானஹாக்குமா ரப்புக்குமான் ஹாதிகி ஷஜரத்தி இல்லா தக்கூனா மலக்கைனி அவ தக்கூனா மினல் ஹாலிதீன். அல்லாஹ் உங்களை இந்த மரத்தை விட்டு தடுத்தது ஏன் தெரியுமா? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு தஃப்சீர் செஞ்சான். என்ன தஃப்சீர் தெரியுமா? அல்லாஹ் ஏன் தடுத்தாண்டா, இந்த மரத்தை நீங்க நெருங்கினீங்கன்னு சொன்னால் நீங்க வந்து சொர்க்கத்துல நிரந்தரமா தங்கிருவீங்க. இன்றைக்கு நம்ம ஏன் அமல் செய்றோம்? சொர்க்கத்துல நிரந்தரமா தங்கதான். சரியா? சொர்க்கத்துல நிரந்தரமா தங்கத்தான் இவ்வளவு அமலையும் செய்யறோம். இது உங்களுக்கு நடந்துரும் ஒன்று. இரண்டாவது என்ன தெரியுமா? அல்லது நீங்க மலக்காயிருவீங்க, அல்லது மலக்காயிருவீங்க. எப்பயும் ஒருத்த அமல் செய்யறதுல இன்னொன்றைக்கு நம்ம உச்சகட்டத்தை அடையணும், முத்தகீன் ஆகணும், அதுக்காக அப்படித்தானே, அதை அடைஞ்சிருவீங்க. அப்ப சைத்தான் வந்து கெட்ட ஒன்று சொல்லலை, சைத்தான் வந்து கெட்டது ஒன்று சொல்லலை. தொழுகைக்கு போகாம இன்னொரு நல்லதை சொல்லிதான், தாயுடைய விஷயம் தான் முதல் முக்கியம் அப்படின்னு என்னோட காட்டிடுவான். வழங்கிட்டா ஏதாவது குர்ஆன் ஓதி கண்டிக்கிறா, இன்னும் ஒரே ஒரு பக்கம் இதை முடிச்சுட்டு போட்டு இக்காமத்து முடியும் வரைக்கும் அதுல என்ன செஞ்சிருவான், வச்சிருவான். ஏதோ ஒரு நல்ல காரியத்தை என்ன செய்வான் சைத்தான் காட்டுவான். ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியா எடுங்க. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யல, எதிரியா எடுக்கல அந்த கட்டத்துல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை சொல்லி இது நல்ல விஷயம் தானே, அவர் ஏத்துக்கண்டார். ஏத்துக்கண்டார்னா சைத்தான் ஒரு அடியா வர மாட்டான். அவன் ஹன்னாஸ், திருப்பி திருப்பி வந்து கொண்டே இருப்பான், திருப்பி திருப்பி வந்து கொண்டே இருப்பான். அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஹன்னாஸ்னா அதான் சொல்ல வந்து கெடுத்து கண்டிருப்பான், அதான் சொன்னே போயிடுவான். அதான் சொன்ன போயினா தொழு முடிச்சுட்டு வர வேண்டியதானே, அப்படி வர மாட்டான். அதான் முடிச்சோடனே வருவான், மறுபடி அதான முடிச்சோடனே வருவான், இக்காம சொல்லக்குள்ள போயிடுவான். சரி அப்பயாவது தொழுகையை முடிச்சுட்டு வா, இக்காமத் முடிச்சோடனே வந்துடுவான். இப்படித்தான் சைத்தான் வந்து என்ன செய்வான், உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். அப்ப சைத்தானுக்கு எவ்வளவோ அவ்வளோ சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்படி சொல்லிட்டு மட்டும் இல்லை, மூணாவது செஞ்சா வகாசமஹுமா, சத்தியம் பண்ணா, அல்லாவின் மீது ஆணையாக இன்னி லக்குமா லமினன் நாசஹி, நான் உங்களுக்கு உபதேசம் தான் செய்கிறேன்னு சொன்னான். சுபஹானல்லாஹ், நான் உங்களுக்கு உபதேசம் தான் செய்கிறேன்னு என்ன செஞ்சான் சைத்தான் சொன்னான். அப்ப நினைச்சு பாருங்க பாப்போம், மூன்று விஷயங்களை அவன் சொல்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அப்படித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அல வழிதவறி போன ஃபதல்லாஹுமா அலா குரூரின், அதான் மிக முக்கியம் சொல்ல வந்ததுனால. ஃபதல்லாஹுமா ஃபதல்லஹுமா, அவர்களுக்கு அதாவது சைத்தான் சொல்லி கொடுத்தான் அலா குரூர், ஒரு ஏமாற்றத்துக்கு வாக்களித்தான், ஒரு ஏமாற்றத்துக்கு சைத்தான் வாக்களித்தான். ஃபலா யகுர்ரன்னக்கும் அல் ஹயாத்து துன்யா ஃபலா தகுர்ரன்னக்கும் அல் ஹயாத்து துன்யா வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர். சுப்ஹானல்லாஹ், ஃபதல்லஹுமா அலா குரூர், ஒரு ஏமாற்றத்தை சைத்தான் வாக்களித்தான். அப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், அலம் அகுல்லக்கும், நான் உங்களுக்கு சொல்லவில்லையா, இவன் ஷைத்தான் பகிரங்க விரோதி என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? அதான் அல்லாஹ் தாலா கேட்டான், நான் உங்களுக்கு சொல்லலையா? இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, இவன் ஏமாத்தத்தான் செய்வான். அது மிக முக்கியம். அடுத்த இன்னொன்று நம்ம புரிஞ்சிடுறோம், ஷைத்தான் வழி தவற செய்வான்னு மட்டும் நினைக்கிறோம். இல்ல, வயுஹ்ஸிஹி, அதாவது அவமானப்படுத்துவான். ஷைத்தான் வெறுமனே வழி தவற செஞ்சுட்டு விட்டுற மாட்டான். அடுத்தது நீங்க திருப்பி இந்த மீளக்கூடாது, மீளக்கூடாதுன்னா வயுஹ்ஸிஹி, கேவலப்படுத்துவான். முதலாவது உங்களை தூண்டி அவன் நம்ம நினைக்கிற கேவலப்படுத்த மாட்டோம். எங்களோட மூளையை எவன் தண்ட மூளையை இன்னொருத்தன்ட்ட ஒப்படைக்கிறானோ அவன் வந்து கேவலப்படுறதுக்கான ஆரம்ப ஸ்டெப்பை வச்சுட்டான்.
அவன் கேவலப்படுவதற்கான ஆரம்ப ஸ்டெப் வச்சுட்டான்னு அர்த்தம். சைத்தான் நமக்கு இது பிழை என்று விளங்கியும் இன்னொருத்தன் சொல்றதுக்காக நம்ம அதுக்குள்ள போறோம்னா சைத்தானுக்கு என்ன செய்யறோம்? கட்டுப்படுறோம். கட்டுப்பட்டுட்டோம்னா அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னு அர்த்தம். அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னு அர்த்தம். அவன் அடுத்து என்ன செய்வான்? ஹுத்துவா து ஷைத்தான், ஷைத்தானுடைய ஹுத்துவா ஒவ்வொன்றாக ஒன்று ஒன்றாக என்ன செய்வான்? கொண்டு போவான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான், கொண்டு போய் முற்றுவான். அப்ப இந்த ஏமாற்றம் தான் கடைசி முடிவு, ஏமாற்றம் தான் கடைசி முடிவு. அதனால் அன்புள்ள சகோதரர்களை, இன்ன ஷைத்தான் லக்கும் அது ஃபத்தஹிதுஹு அதுவா, ஷைத்தான் உங்களது எதிரி, அவனை எதிரியாக எடுங்கள். இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், ஷைத்தான் அவனது ஹிஸ்பை அழைப்பதெல்லாம், அவனது இயக்கத்தை அழைப்பதெல்லாம், அவனது குழு அமைப்பை அழைப்பதெல்லாம் லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர், நரகவாதிகளாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனா அப்படி சொல்லி அவன் அழைக்க மாட்டான், அப்படி சொல்லி அழைக்க மாட்டான். அல்லாஹ் ரபுல் எவ்வளவு அழகா சொல்றான் இதை, ஃபத்தஹிதுஹு அதுவா இன்ன ஷைத்தான யது இன்னமா யதுஉ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபி ஸஈர் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுல கரூர் என்ற வார்த்தை வருது. அது கீழே இமாம் புகாரி அவர்கள் ஜம்உஹு சுஉருன் அஸ்ஹாபு ஸஈர் வருதே, அதுல ஸஈர் என்றா கொதிக்கக்கூடிய நரகம், அதனுடைய பன்மை சுஉர் அப்படின்னு சொல்றாரு. சுஉர் சீன் ஐன் ரா, சுஉர் என்றார். அதாவது நரகங்கள் அப்படின்னு, கொதிக்கக்கூடிய நரகங்கள். கால முஜாஹித், முஜாஹித் என்றவர் இப்னு அப்பாஸுடைய மிக முக்கியமான மாணவர்கள்ல ஒருவர். அவர் சொல்றாரு, அல் கரூர், இங்க கரூர் என்றா அஷைத்தான், ஷைத்தான் ஏமாற்றக்கூடியவன், ஏமாற்றக்கூடியவன் இங்க சொல்லப்படுகிறது ஷைத்தானுக்கு தான். ஷைத்தான் தான் இங்க ஏமாற்றக்கூடிய இடத்துல என்ன செய்யறான், வருகிறான். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றா பாருங்க எப்படி, ஃபலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், அல்லாஹ்வை விட்டும் கரூர் உங்களை ஏமாற்றக்கூடாது. இன்ன ஷைத்தான் லக்கும் அது, ஷைத்தான் உங்களுக்கு எதிரி. எப்படி வழங்குது? அப்ப இங்க என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வை விட்டும் உங்களை ஷைத்தான் ஏமாற்றி விடக்கூடாது, நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். இந்த ரெண்டையும் அவர் என்ன செய்றாரு, அதுல பதிவு செய்கிறார்.